சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். இனி 2000 அல்ல 3000 விவசாயிகளுக்கு அடித்த ஜாக்பாட். பட்ஜெட்டில் அதிரடி காட்டும் மத்திய அரசு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மத்திய அரசின் PM கிஷன் திட்டத்தின் கீழ் நலவடைந்த விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது 3 தவணைகளாக தலா 2000 ரூபாய் விகிதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. தற்போது அதிகரித்து வரும் ஈடுபொருட்களின் விலை மற்றும் விவசாய செலவுகளை கருத்தில் கொண்டு இந்த தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று பல்வேறு விவசாய அமைப்புகள் நீண்ட காலமாக மத்திய அரசிற்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த நிலையில் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு தவணை தொகையும் ரூபாய் 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாயாக உயர்த்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அவ்வாறு உயர்த்தப்பட்டால் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு மொத்தம் ரூபாய் 9000 நிதி உதவி கிடைக்கும். குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மாத மத்திய பட்ஜெட்டில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த விவசாய சமூகமும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.